காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் பகுதி கழகம் சார்பில் உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்கும் விழா பகுதி செயலாளர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள சக்திவேல் திருமண மண்டபத்தில் அதிமுக மாவட்ட கழகம் மற்றும் கழக உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்கும் விழா நடைபெற்றது. பகுதி செயலாளர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற விழாவில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளருமான சோமசுந்தரம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி கழக உறுப்பினர் உரிமை சீட்டுகளை வழங்கினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை வட்ட செயலாளர்கள் யுவராஜ், வேலரசு, ஜீவரத்னம், மாநகராட்சி மன்ற உறுப்பினர் குட்டி என்ற சண்முகானந்தம் ஆகியோர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். இதில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் கணேசன், அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் காஞ்சி பன்னீர்செல்வம், பகுதி செயலாளர் பாலாஜி, பகுதி பொறுப்பாளர்கள் அழகானந்தம், ராஜேஸ்வரி, ஆனந்தன், சாந்தி கண்ணன், துரை ராஜ்குமரன், வாசு, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம், மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் வள்ளிநாயகம், இளைஞர்கள் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் we are Manivannan, மாவட்ட மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் திலக்குமார், தகவல் தொழில்நுட்ப மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கௌதம், மாவட்ட கைத்தறிவு பிரிவு செயலாளர் வில்வபதி, மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் குட்டி, வேலரசு, சிந்தன், ஒன்றிய செயலாளர் தும்பவனம் ஜீவானந்தம், களக்காட்டூர் ராஜி, வட்டக்கழக நிர்வாகிகள் சாய் சதீஷ், பஞ்சாச்சரம், கதிர்வேல், ஆர் டி பெருமாள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் குட்டி என்ற சண்முகானந்தம் நன்றிகளை தெரிவித்தார்.